இதெல்லாம் பெரிய கிராமத்தில் தான் செய்யலாம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நீங்கள் இதை பார்த்த உடனே விளங்கியிருக்கும், காணொலியை பார்த்த உடனே விளங்கியிருக்கும். அம்மா வந்திருக்குது. அதே நேரம் வந்து பனங்காயெல்லாம் கையில் வச்சுக்கிறேன், நீங்கள் எல்லாம் அடுக்கி விட்டு கிடக்குது. சமையல் என்னென்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், பனையில் வந்து ஒரு பெரிய பனை, பனைன்றது பெரிய வளம். அதில் வந்து கன விஷயம் இருக்குன்னு சொல்ற சமையல் சரி, எங்களோட வாழ்வியலை பின்னி பிணைந்து இருக்குது. அதுவும் யாழ்ப்பாணத்து தமிழர்களின் வாழ்வியலில் வந்து பனை இல்லை பனையில் இருக்கிற முழு விஷயமே நாங்கள் வந்து பயன்படுத்துனாங்க. அதில் வந்து பனம் பழத்தில் வந்து என்ன எல்லாருக்குமே தெரியும், பனம் பழத்தில் வந்து பனங்காய் பணியாரம் சுடுறது, பனம் பூ என்ன சொல்கிறது, பனங்காய் புட்டு செய்கிறது, பனை பனையில் இருக்கிற விஷயம் கணக்கு இருக்குது. அந்த களி எடுத்து பனை ஆட்டு செய்கிறது, அப்படி என்ன அதில் அடுக்கி கொண்டே போகலாம். பனையில் வந்து எத்தனோ விதமான உணவுகளும் எத்தனோ விதமான பயன்பாடுகளும் வந்து எங்களோட தமிழர் வாழ்வியலில் பின்னி பிணைந்திருக்குது. இன்றைக்கு நாங்கள் வந்து சமைக்க போகிறோம் என்னன்னு சொன்னால் பனங்காய் பணியாரம். பனங்காய் பணியாரம் அம்மா தான் புள்ளா எல்லாம் செய்ய போகுது. வாங்கோ.
இது பாருங்க, முதல்ல பனங்காய் பணியாரம் சுட போகுது. அதுக்கு முதல்ல பனங்காயை முதல் கழுவி எடுக்கணும். இது பாருங்க, கழுவி அந்த முகுள் மேலால் எடுத்து போட்டு இந்த பனங்காயை பிரித்து களி எடுக்க வேணும்.
என்னன்னு சொன்னால் நாங்கள் நிறைய பேருக்கு பனங்காய் இப்போ பணியாரம் செய்யணும்னு சொன்னால் ரெண்டு மூணு என்ன சொல்கிறது பனம்பை வந்து எடுக்க வேணும்.
பனங்காய்
இது நாங்கள் அளவாக ஒரு கொஞ்சம் தான் சுட போகிறோம்.
இந்த பாருங்க, பனங்காய் இப்படி தோலை உரித்து போட்டு இந்த பாருங்கோ, பனங்காய் உரிச்சாச்சு. இனி இதை கொஞ்சம் தண்ணி விட்டு களி கறந்து எடுக்க வேணும்.
என்னன்னு சொன்னா இப்போ இந்த பனங்காயம் வந்து நல்ல பனங்காயம் நல்ல பழுத்த ப பனம்பழமாக எடுக்கணும். இல்லாட்டி வந்து அந்த கயர்ப்பு தன்மை கூடவே இருக்கும்.
மரத்து
எல்லாருமே வந்து அந்த நல்ல பனையை தேடி நல்ல பனையில இருக்கிற பழத்தை தான் எடுத்து பயன்படுத்திவினோம்.
பாருங்கோ, பனங்களி கறக்குறோம். தண்ணி விட்டு க கொஞ்சம் பிணைஞ்சு எடுக்க வேணும் களி. இது நல்ல பனங்காய். சிலது பனம் இது களி குறைவாக இருக்கும். இது நல்ல பனங்களியாக இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு பனங்காயில் ஒரு அளவாக மா போட்டு சுட போகிறோம். இந்த ஒரு பனங்காய் இப்போ பெரிய பனங்காய்ன்னு சொன்னால் ஒரு ஒன்றரை பொடி மா போட்டால் நல்லா நைஸாக வரும். சில பேர் மா கூட போட்டால் அது கொஞ்சம் ரப்பாக இருக்கும். இது இப்போ இதுக்கு மூன்று கொட்டை வரும் ஒரு பனங்காயில். அப்போ ஒரு ஒன்றரை பொடி ரெண்டு பொடி மா போடலாம். சீனியும் கொஞ்சம் போட்டு நியாயமான கணக்காக வரும். அது ஒரு பத்து பதினஞ்சு பேர் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். பாருங்க, அது நல்ல பனங்காய்னா நல்லா களி வரும். இது பனங்காய் நல்லா களி இருக்கிற பனங்காய். இங்கே உள்ளவை எல்லாம் இது செய்வினோம். ஆனால் வெளிநாட்டில் உள்ளவைக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இப்போ எல்லாரும் இந்த பனங்களியை இப்படி கறந்தெடுத்து நல்லா காய்ச்சி போட்டு போத்தல் எல்லாம் விட்டு கொண்டு அங்கே செய்யணும். நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள், அங்கே பனங்களி எடுக்க இல்லாதானே. அப்போ நல்லா எடுத்து போட்டு நல்லா காய்ச்சி அடுப்பில் வச்சு நல்லா வடிவாக காய்ச்சிட்டு கொண்டு போனால் இருக்கும். ஒரு மாதத்துக்கும் இருக்கும் வடிவாக காய்ச்சி. அப்படித்தான் இப்போ எல்லாரும் கொண்டு போகிறோம் வெளிநாட்டுக்காரர் எல்லாம். இந்த பிள்ளைகளும் சின்னாக்களும் நல்லா விரும்பி சாப்பிடும் பனங்காய் பணியாரம், பனங்காய் புட்டு எல்லாம். வேறுங்க எடுத்து விட்டேன். பனங்காய் க களி வந்துட்டு நீ இது ஒரு அடுப்பில் வச்சு காய்ச்ச வேணும். இல்லாட்டா ஒரு காரத்தன்மை இருக்கும். சூடாக்க வேணும்.
பாருங்க, நாங்கள் வந்து களி அம்மா இல்லாமல் என்ன சொல்றது எடுத்தாச்சு. பாருங்க, களியெல்லாம் ரெடி ஆயிட்டுது.
இனி இது இருக்கா வடியை விட்டு படிக்கணும், இல்லாட்டா தும்பு எல்லாம் பெறும். பாருங்க, நான் பின்னரையில் வடித்து கொண்டிருக்கிறேன். இதை பாருங்கோ, பரங் களி எடுத்தாச்சு. நீ அடுப்பில் வச்சு ஒருக்கா சூடாக்க வேணும். சூடாக்கி போட்டு தான் கொஞ்சத்துக்கு ஆற வச்சுட்டு மா போட்டு அதுக்கு எல்லாம் சீ கொஞ்சம் சீனியும் போட்டு, பெருசாக சீனி தேவையில்லை, ஏன்னா பரங்காளி இனிப்பு தானே. சீனியும் போட்டு கொஞ்சம் உப்பு தூளும் போட்டு குழப்பி எல்லாம் எடுத்து மாவை பிணைஞ்சு போட்டு பிறகு எண்ணெயில் சுடுறது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடுப்பு எரிஞ்சால் ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஏறுனா காணும். கணக்கா காய்ச்ச தேவையில்லை. காய்ச்சால இதண்டா சுட்டா அது ஒரு காரத்தன்மை இருக்கும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் சூடுனா காணும் அடுப்பு. இங்கே பாருங்கோ, பனங்களி சூடு ஏறிட்டுது. இனி இது இறக்க வேண்டியதான். இங்கே பாருங்கோ, இறக்க போகிறேன். ஆ
என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பனங்காய் எடுத்து வடிவா அந்த களியெல்லாம் பிணைஞ்சு எடுத்து பிறகு வந்து அதை ஒரு அளவான சூட்டோட வந்து காய்ச்ச வேணும். அதான் இப்போ நான் காய்ச்சி இறக்கி இந்த சட்டிக்க வச்சிருக்கோம். அது ஆற விட்ட பிறகு தான் வந்து பிறகு நாங்கள் போதிய அளவு மாவை போட்டு உப்பு எல்லாம் சீனி எல்லாம் போட்டு அதை என்ன சொல்கிறது தயார்படுத்துறது.
அஞ்சு பாருங்க, ஒரு தேவையான ஒரு சொட்டு உப்பு தான் போடுறது. ம் பாருங்கோ, சீனி கொஞ்சம் கணக்க போட தேவையில்லை, கறி இனிப்பண்டா
போதிய அளவு அந்த ஒவ்வொருத்தட்ட இனிப்பு ஒவ்வொரு மாதிரி. இப்போ சிலர் வந்து இனிப்பு குறைவாக சாப்பிடுவேணும், நல்லா சா கூட சாப்பிட்றாக்களும் இருக்க வேணும். ஆனால் ப இப்படி பணியாரம் மண்டபடியாக இனிப்பு கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு தேவை. இனி மா போட்டு குழப்ப வேண்டியதான். சீனி போட்டு குழப்பியாச்சு, மா போட்டு குழப்ப வேண்டியதான். மா கணக்க போட்டால் கூடாது, ஒரு அளவாக போட்டு கையாலாம் பிணைஞ்சு எடுக்க வேணும். கரண்டியால் வச்சால் கட்டி விழுந்து விடும். பனங்காயிலிருந்து வர பிரயோசனங்கள் உங்களுக்கு தெரியும். உடம்புக்கு நல்லது. எல்லாருக்கும் எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுங்கள், பெரியாக்கள் சின்னாக்கள் எல்லாரும். அதிலும் பனங்காய் பணியாரம் வேண்டா சின்னாக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவினோம். வெளிநாட்டில் இருந்து வாராக்கள் எல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அங்கே பனங்காய் பெருசாக எடுக்க இல்லாதானே. இப்போ கடன் கடையை கொண்டு போயிருந்தான். ஆனால் எல்லாரும் அதை செய்யவும் தெரியாது.
என்னென்னு சொன்னால் இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பனங்காயில் வந்து இவ்வளோ பிரியோசனம், அதை விட உடம்புக்கு வந்து பனையில் வர எல்லாமே சத்து. என்னென்னு சொல்கிறது, பனை பனங்காய் பணியாரமாக இருக்கட்டும், பனங்காய் புட்டாக இருக்கட்டும், அல்லது என்ன சொல்கிறது புழுக்கொடியல், ஒடியல் மா, ஒடியல் மா புட்டு, அதை நாங்கள் அப்படியே அடிக்க அடிக்கணும் போகலாம். இன்றைக்கு நாங்கள் சொல்கிற இந்த பனங்காய் பணியாரத்தில் வந்து சின்ன விஷயம் தான். என்ன சொல்கிறது, கன விஷயம் இல்லை. பனங்காய் களி எடுக்கிறோம், அதுக்கு போதிய அளவான மாவை சேர்க்கிறோம், இனிப்புக்கு சீனியை சேர்க்கிறோம், அடுத்த உப்பு போதியில் உப்பு போடுறோம். இவ்வளோத்தையும் வந்து புறம் சுட்டு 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 நாங்கள் அளவான வடிவத்தில் வந்து எண்ணெய்க்கு போட்டு எடுத்தால் சரி. இவ்வளோதான் விஷயம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா இங்கே பாருங்க, எல்லாம் களிக்குரிய எல்லா செட்டப்பும் செய்தாச்சு. இங்கே அந்த நாங்கள் புளிஞ்செடுத்த பனங்களியோட சேர்த்து போதிய அளவு மா போட்டு உப்பு போட்டு சீனியும் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இனி வந்து அம்மா அதை என்ன சரி எண்ணெய்க்கு சுட்டெடுக்க போகுது. இப்போ நாங்கள் எண்ணெய் அடுப்பெல்லாம் தயார்படுத்தி அது கொதிச்சு கொண்டு இருக்குது. நல்ல கொதிநிலை வந்த பிறகு அந்த ஒரு உருட்டி உருட்டி மாவை போட்டு எடுத்தா சரி, இவ்வளோதான் விஷயம்.
பாருங்க, எண்ணெய்க்கா போட்டு கொண்டிருக்கிறேன். ஒரு சைஸில் போட்டு கொண்டு நீங்கள் விரும்பினா பெரிய பெருசாகவும் போடலாம், சின்னதாகவும் போடலாம். எப்படி கிள்ளி கிள்ளி போட்டு கொண்டு இருக்கணும் ஒரு அளவான சைஸில். ஆக பெருசாக போட்டால் வேக மாட்டுது. ஒரு அளவான சைஸுக்கு போட்டு கொண்டு இருந்துச்சுன்னா சரி. நல்லா எண்ணெய் கொதிச்ச அப்புறம் போடணும், இல்லாட்டா ஒட்டும் சட்டியில். பாருங்கோ, பிரட்டி கொண்டு இருக்கிறேன். கொஞ்சம் இந்த பொன் செங்க செங்கலரில் வந்த அப்புறம் எடுக்கணும். இது கொஞ்சம் வேகினா காணாது.
பாருங்க, அந்த ஸோ அம்மா சொன்ன மாதிரி என்ன சொன்னால் அந்த ஒரு நல்ல சோத்த கலர் மாதிரி ஒரு கலரில் வரைக்கும் எடுக்க வேணும். ஆனால் இப்போவே வந்து என்ன சொல்கிறது, நல்ல வாசம் அடிக்குது. நான் பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்க வேறு லெவலில் நல்ல வாசமாக இருக்குது. இப்போயே சாப்பிடணும் மாதிரி ஒரு இதாக கிடக்கு.
பாருங்க,
பாருங்க, முதல்ல ஒரு மஞ்சள் கலர்ல இருந்து இப்போ அந்த அந்த கலருக்கு வந்துடுங்க. ஒரு சோத்த கலர் மாதிரி ஒன்று வருது பாருங்க. இப்படி ஒரு என்ன சொல்றது, இப்படி இந்த கலர் வரைக்கும் எடுத்து விட்டோம்னா சரி. இந்தா இதை விட விட்டா கறி போடும். ஆ பார்த்தீங்களா, பார்க்கவே ஆசையாக இருக்கு. நான் முதலாந்திரம் போட்டு இவ்வளோ பொரிச்சு எடுத்துருக்கிறோம். மிச்சம் எவ்வளோ கிடக்கு. இவ்வளவுமே ஒரு ஆளுக்கு வடிவாக்காணும். இதுவும் ஒரு பிளேனையும் குடிச்சா எப்படி இருக்கும் என்ன.
பாருங்கோ, நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கு போதிய அளவா என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பனங்காயில எல்லாத்தையும் களி எடுத்து மாவெல்லாம் அதுக்கிட்ட மாதிரி எடுத்து இனிப்பெல்லாம் போதில் போட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கோ, பனங்காய் பணியாரம் சுட்டாச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையாக நல்லா இருக்குது. நல்ல பனங்காய், எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அப்பு சொல்லுவாங்க, நல்ல பனையிலேருந்து விழுகிற பனங்காயன் வந்து களியும் டேஸ்ட்டாக இருக்கும். சில பனையில் எடுத்தீங்கன்னா கைக்கும். இது நல்லா இருக்கு. இனிப்பு அளவாக இருக்கும், இனிப்பு உப்பு எல்லாம் அளவாக இருக்குது. ஓகே உறவுகளே, நீங்களும் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, ஈஸியான வேலை தான். இப்போ நாங்கள் எங்களோட காணொலியில் பார்த்து நீங்களும் வந்து இந்த சமையலை நீங்களும் என்ன சொல்கிற பனங்காய் பணியாரம் சுட்டு பழகலாம். ஸோ என்ன சொல்கிறது, இதனால் அந்த பனங்காய் பணியாரம் சுட தெரியாத ஆட்களுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறோம். ஓகே உறவுகளே, இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். என்று உங்கள் valvai sulax. பாய் பாய்.